நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது என்என்டி. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். என்என் டிவி.
இப்பொழுது தொடர் பழமொழி கலந்து கொள்பவர் இலக்குமி பழனியப்பன், தமிழ்ச்செல்வி உடையப்பன்.
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது.
மூர்த்தி மூர்த்தி சிறிதுனாலும் கீர்த்தி பெருசுல்ல.
அடிக்கிற கைதான் அணைக்கும்.
கோபம் இருக்க இடத்துல தானே குணம் இருக்கும்.
விருந்து மருந்தும் மூணு நாளைக்கு.
வெந்த மூஞ்சிய காட்டு, வந்த விருந்த ஓட்டு.
கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலையே.
வாயில தோசை, கையில காசு.
சாக துணிந்தவனுக்கு சமுத்திரமும் முழங்கால் அளவு.
சாண் ஏற முளம் சறுக்குமா.
சாதி இரண் மிரண்டால் காடு கொள்ளாது.
சாட்சி காலில் விழுகிறதுல சாட்சி காலில் காலில் விழுகிறதுக்கு சண்டை காலில் காலிலே விழுந்துட்டு போயிடலாம்.
அடுப்படியே திருப்பதி, ஆம்பளையான குலதெய்வம்.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
இடத்த கொடுத்தா மடத்தை பிடிப்பானா.
சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி இடம் கொடுக்க மாட்டானா.
நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியும்.
CHETTIAR வாழ்வு செத்தாத்தான் புரியும்.
செருப்பின் அருமை வெயிலில் தெரியும்.
நெருப்பின் அருமை குளிரில் தெரியும்.
வேலியில் போற ஓணானை வேட்டியில் விடுவானேன்.
சொந்த செலவுல சூனிய வச்சுக்குவானே.
ஆளும் வேலும் பல்லுக்குருதி.
நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி.
ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்.
சொன்னதை சொல்லுமா கிளிப்பிள்ள.
வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணிபனுக்கு கொடுக்கலாமே.
சுண்டக்கா காப்பணமா, சொமக்கூலி முக்காப்பணமா.
அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறக்குமா?
அப் விதை ஒன்று மொ விதை ஒன்று விதைச்சா சொர ஒன்னா முளைக்கும்.
தாய போல பிள்ளை, நூலை போல சேலை.
என எணத்தோட வெள்ளாடு கொள்ளோட.
ஐந்து வயதில் அண்ணன் தம்பியாம், பத்து வயதில் பங்காளியாம்.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்களாம்.
தேரோடு போச்சு திருநாளாம், தாயோட போச்சு பிறந்த வீடாம்.
அச்சாணி இல்லாத தேரு முச்சானும் ஓடாது.
அரசன் அன்று கொள்வான், அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்.
தெய்வம் காட்டுமே தவிர ஊட்டாது.
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்.
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே.
பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடுமாம்.
காய்த்த மரத்தில் தானே கண்ணடிப்படும்.
தனிமரம் தோப்பாகாதே.
கூடி வாழ்ந்தால் தானே கோடி நன்மை.
ஊரோடு ஒத்து வாழ்.
ஒரு கை ஓசை எழுப்பாதில்ல.
புலி பசித்தாலும் புல்லை தின்னுமா?
தவளை தன் வாயால தானே கெடுது.
பெரியவங்க சொன்னா அது பெருமாள் சொன்ன மாதிரி.
பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை புடுங்குமா அனுமாரு.
மூத்தோர் சொல்லும் முழு நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்.
ஊருக்கு கடைசி உலகம் பட்டியான்.
நாட்டுக்கு கடைசி நாட்டரசங்கோட்டையா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.